இந்த Aroma Biriyani டேஸ்ட் பண்ண நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ஐலாண்ட் வைடு அவங்களே ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று, பிரித்து வச்சு வெளுத்தெடுங்க. பேக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டிஸ் நிறைய இருக்குது. அதுவும் எல்லாமே க்ளீனாக நீட்டாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோதையும் பார்த்துட்டு வெளியில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்காமல் போக முடியுமா? அதனால் நானும் வாங்கிட்டேன். ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி பக்கெட். வீடியோ எடுக்கிறங்கிற பேரில் இவன் மட்டும் உள்ளே உட்காந்து கும்மு கும்முன்னு கும்முறான்னு பேசிக்கிட்டு இருந்த நண்பர்கள்ட்ட நம்ம வாங்கிட்டு வந்த பக்கெட் பிரியாணி காமிச்சோன்னு செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக திறந்து செக் பண்ணிட்டு இருக்காரு நம்ம கூலிங்கு. இதுக்கு இடையில ஆடு எப்படா முட்டை பிடிச்சின்னு அண்ணன் போட்ட ஜோக்கை கஷ்டப்பட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க கொடுத்துருந்த ஆனியன் ரைத்தா, அவங்களுடைய சிக்னேச்சர் ஸ்வீட்டான இது பால்கோவாவா அல்வாவா கேசரியா அப்படின்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆனால் டேஸ்ட்டு பயங்கரம். அவங்களோட மட்டன் தாளிச்சா பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் பீஸை கணக்கு போட, இதுக்கப்புறமும் பேசிக்கிட்டே இருந்தால் நம்மளோட பங்கு ஆட்டையை போட்டுருவாங்கன்னு ஆளுக்கு ஒரு முட்டையை அபேஸ் பண்ணிட்டோம். நீங்களும் ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நாங்களா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு கேட்குறீங்களா?
அப்போ பாத்ரூம்ல.